வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலில் தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய பஞ்சாங்க பதிவானது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் சூரியன் பகவான் உதய நாழிகையை வைத்து அவர்கள் அன்றன்றைய தினமும் திதி, நட்சத்திரம் மற்றும் ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஹோரைகள் மற்றும் கர்ணங்கள் அனைத்துமே அந்த நேரத்தை வைத்து தினந்தோறும் மாறிக்கொண்டே தான் இருக்கும் என்பதை தான் அவர்கள் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் முழுவதுமே அப்படித்தான் இருக்கும் என்று அவர்கள் எழுதி வைத்து இருக்கிறார்கள். அதுதான் உண்மையான பஞ்சாங்கம். ஆனால் மனிதனாகப்பட்ட நாம் என்ன செய்துவிட்டோம் என்றால், இது கலியுகத்திலும் கடைபிடிக்கப்பட்டிருந்தது. ஒரு 200 வருஷமாக மனிதன் வந்து தான் தான் எல்லாத்துலேயும் உயர்ந்தவன் அப்படின்னு நம்மளாம் நினச்சிட்டு 6 மணியை மையமாக வச்சு அதன் பிரகாரம் எல்லாத்தையும் பண்ணிட்டோம். அதை தான் நம்ம இப்போ கடைபிடிச்சிட்டு வந்துட்டுருக்கோம். அது வந்து ரொம்ப தப்பு தான். அந்த தவறான ஒரு செயலை வந்து இனி வரக்கூடிய சந்ததிகளாவது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரே உள்நோக்கத்தோட உங்கள் அனைவருக்கும் நமது சேனலிலே உண்மையான பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம். இதன் பிரகாரம் நாம் அனைவருமே நமது வாழ்க்கையை செயல்படுத்திக் கொண்டோமேயானால் நமது வாழ்க்கையிலே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்கலாம் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் 14ஆம் நாள் 27/3/2024 புதன்கிழமை பஞ்சாங்க பதிவினை பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை நடத்தி கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 14ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் 27/3/2024. சூரியோதயமானது காலை 6:18. அயனம் உத்தராயணே, ருது சிசர ருதௌ, மாதம் பால்குண மாசே, பங்குனி மாதம் மீன மாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது துதியாம் துதியை திதி 25 நாழிகை 44 வினாடி, அதாவது மாலை 4:36 வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சாத்த திதியானது துதியாம் துதியை திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சாத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியாம் துதியை திதி. அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் தேய்பிரை, அதாவது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனெனில் இறந்தவர்கள் பித்ருக்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று எந்த நேரத்தில் இறந்தார்களோ அதில் உள்ள திதிதான் பித்ருக்களுக்கெல்லாம் செய்ய வேண்டிய கர்மாக்கள். இந்த கர்மாக்களை நம்ம வருஷா வருஷம் செஞ்சோன்னா பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்ரு தோஷமானதும் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் சாபமும் கண்டிப்பாக வரும். இவை அனைத்தும் உண்மைதான். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 23 நாழிகை 31 வினாடி, அதாவது பிற்பகல் 3:46 வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் இந்த பூலோகத்தில் ஜனித்த அந்த தினத்தில் அந்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடிக்கு மேல் சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது கண்டிப்பாக வரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12 மணி 18 நிமிடம் முதல் 1 மணி 48 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 48 நிமிடம் முதல் 9 மணி 18 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 48 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 18 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 18 நிமிடம் முதல் 7 மணி 18 நிமிடம் வரை புதன் ஹோரை. காலை 9 மணி 18 நிமிடம் முதல் 10 மணி 18 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராட்டமம் பூர்வ புரோட்டா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9 மணி 15 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 46 நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தரப்புரோட்டதா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 46 நிமிடம் முதல் இரவு 10 மணி 11 நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தரபுரோட்டா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 11 நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 36 நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தரபுரோட்டதா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 36 நிமிடத்திற்கு சந்திராட்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.